8, ABSC PC பாருங்கள் 3 1 8 1 2 3 7 3 2 8. இது பார்த்திங்கன்னா 2 8 நண்பா, இது 8 3 நண்பா. மறுபடியும் அதே தான் போட்டேன். இது வந்து 8 3 8 3 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் 9 2 5 2 3 7 8 9 5 9 5 1 5 3 8 2 7 5 நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 2 9, B board 7 3, C board 5 8 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறது நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. Kerala lottery க்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 3 8, ABSC PC பாருங்கள் 3 1 8 1 4 6 3 8 3 9 4 3 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 8 6 9 8 1 7 3 1 2 3 6 4 நண்பா. 8 1 4 1 9 2 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க. போர்டுக்கான கெஸ்ஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா A board 3 8, B board 6 1, C board 9 7 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நல்லா மாசான ஒரு வெற்றி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நண்பா. கெஸ்ஸிங்கை நல்லா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. நம்ம கெஸ்ஸிங்கில் பார்த்திங்கன்னா வர வர நம்பர்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மி பண்ணி தரேன். ஆனால் நீங்கள் தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த நம்பரில் கம்பல்சரி இது ப்ளே பண்ணுற நண்பர்கள் கம்பல்சரி 8 மணிக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. சரி, 6 மணிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள். ஆல் போர்டு 3 8, ABSC PC பாருங்கள் 4 5 3 0 3 5 6 3 6 4 9 3 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நேற்று நம்மளுக்கு இதில் 6 மணிக்கு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருந்துச்சு, 8 மணிக்கு கொடுத்துருந்துச்சு, 1 மணிக்கும் கொடுத்துருந்துச்சு நண்பா. வேணும்னா நேற்று வீடியோ போய் பாருங்கள். நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோ வெற்றி எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அதே மெத்தடு தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு கம்பல்சரி ஒரு வெற்றி இருக்கு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 2 8 7 2 3 9 2 7 6 1 5 7 4 1 7 6 2 9 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா கெஸ்ஸிங்கை ஃபாலோ பண்ணுங்கள். போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு 2 4, பிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் 8 1, சிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் 7 9. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நல்ல ஒரு மாதம் வச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. 8 மணி dear lottery க்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 3 5, ABSC PC பாருங்கள் 3 5 5 0 3 0 6 5 6 0 1 0 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 6 3 1 6 8 1 3 6 4 8 1 4 4 2 1 6 2 8 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு 6 3, B board 2 1, C board 4 8 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது நண்பா. உங்களை கெஸ்ஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை ஃபாலோ பண்ணிட்டுருங்க. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டுருங்க. நல்ல ஒரு வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. வாட்சிங் வீடியோ நண்பா. நம்ம சேனலில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. Thank you நண்பா.